ஜோதிட சாஸ்திரத்திலே ஒரு பலன் உண்டு. என்னவென்றால், பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். 10ஆம் இடத்திலே வரக்கூடிய குரு பகவானால் உங்களுடைய வேலை வாய்ப்பு என்பது தடைபடும், அல்லது வேற வேலை போகிறதுக்கான ஒரு விஷயங்கள்லாம் ஏற்படும். எந்த ஒரு தொழிலால் உங்கள் வாழ்க்கை சிறக்கிறதோ, எந்த ஒரு வேலையால் உங்களுக்கு வருமானம் வருகிறதோ, எந்த ஒரு பணியை நீங்கள் தினமும் செய்கிறீர்களோ அந்த பணி உங்களை விட்டு போயிடும். ரொம்ப ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அபாயங்களை தரப்போகிறது. ஆன்மீக உலகில் நாட்டத்தை உண்டு பண்ணுகிறார். தேவையற்ற விரயங்கள் எல்லாம் குறைக்கிறார்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் Aanmeega Glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இப்பொழுது குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமான குரு பெயர்ச்சி. நண்பர்களே, மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். உலகத்திலேயே ஒரு அப்பா யார் என்பதை அம்மா தான் காட்டுகிறாள், குரு யார் என்பதை அப்பா காட்டுகிறார், தெய்வம் யார் என்பதை நல்ல குரு தான் காட்டுகிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குரு இருந்தால்தான் தெய்வத்தின் அறிமுகமே உங்களுக்கு கிடைக்கும். எனும்போது குருவினுடைய வல்லமை நமக்கு தெரியும். அந்த குரு பெயர்கிறார், வருஷ வருஷம் பெயர்றதான் எல்லாருக்கும் தெரியும். இந்த குரு பெயர்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, யார் யாருக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது, என்ன ஆயிடும் அப்படிங்கிறதெல்லாம் விலாவரியா பார்ப்போம். ஒரு கல்யாணம் ஆகுதா நம்ம வீட்டில், குரு பலன் வந்தாச்சா? நமக்கு வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குதா, குரு பார்வைப்பட்டாச்சா? எல்லாமே குரு தான். இந்த குரு இருந்தாதான் உங்களால் எந்த காரியங்களும் செய்ய முடியும். ஜோதிட சாஸ்திரத்திலே பொன்னார் மேனியன் என்று பாராட்டுகிறது அந்த ஜோதிட சாஸ்திரம். பொன்னார் மேனியன், தங்கம். ஸோ அந்த குரு வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு எழுந்தருளுகிறார். ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு எழுந்தருளக்கூடிய குரு பகவான் எண்ணற்ற நன்மைகளை வாரி வழங்கப் போகிறார். காரணம், மிதுனம் என்பது புதனுடைய வீடு. புதனுடைய வீடு என்பது குருவுக்கு ரொம்ப பிரீத்தியான வீடு. ஏன்னா புதன் என்பது வித்யாகாரகன், குருன்னா எல்லாருக்கும் சொல்லித்தரத்துக்கான கடவுள். ஸோ வித்யாகாரகன் புதனுடைய வீட்டிலே குரு செல்லும் பொழுது கணக்கிலடங்காத பொற்பலன்களை எல்லாம் அள்ளித்தருகிறார். அவ்வகையில் யார் யாருக்கெல்லாம் கோடீஸ்வர யோகம் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் உயர்ந்த பதவியை அடையப் போகிறீர்கள், வெளிநாடு செல்லப் போகிறீர்கள், யாருக்கெல்லாம் புத்திர பிராப்தி சந்தானம் உண்டாகப் போகிறது என்பதெல்லாம் ராசி ரீதியாக விலாவரியாக பார்த்து விடலாம்.
ஜோதிட சாஸ்திரத்திலே ஒரு பலன் உண்டு. என்னவென்றால், பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். 10ஆம் இடத்திலே வரக்கூடிய குரு பகவானால் உங்களுடைய வேலை வாய்ப்பு என்பது தடைபடும், அல்லது வேறு வேலை போகிறதுக்கான ஒரு விஷயங்கள்லாம் ஏற்படும். புதிய வேலைக்கு போயிடலாம், இந்த இதே வேலையில் இருக்க வேண்டாம், இருக்கிற வேலையில் நமக்கு ஒரே டார்ச்சராக இருக்குது, இந்த வேலையை மாறிடலாம் போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு உருவாகும். பத்திலே குரு பகவான் வரும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் என்பது மாறும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எதை நோக்கி செயல்படும் என்றால், எதற்காக ஒரே கம்பெனியில் இருக்கணும், ரொம்ப நாளாக ஒரே கம்பெனியில், ரொம்ப நீண்ட நாட்களாக ஒரே கம்பெனியில் இருப்பீங்க, தேவையில்லாத மனஸ்தாபங்கள் தான் வருகிறது, நம்ம வேறு வேலைக்கு போயிடலாம் போன்ற எண்ணங்கள் எல்லாம் உருவாகிறது. இந்த பத்திலே குரு பகவான் வரும் பொழுது அது எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும், அது யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் தான் டைரக்டர் லெவலில் இருந்தாலும் சரி, நீங்கள் தான் ஒரு பெரிய, அதெல்லாம் குருவுக்கு ஒரு கணக்கே கிடையாது. சாதாரண அப்ரெண்டிஸாக இருந்தாலும் சரி, இல்லை நான் தான் இந்த கம்பெனியோட டைரக்டராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, குருவுக்கு எல்லாம் ஒன்று தான். ஜீவனஸ்தானம்னு பேர். எந்த ஒரு தொழிலால் உங்கள் வாழ்க்கை சிறக்கிறதோ, எந்த ஒரு வேலையால் உங்களுக்கு வருமானம் வருகிறதோ, எந்த ஒரு பணியை நீங்கள் தினமும் செய்கிறீர்களோ அந்த பணி உங்களை விட்டு போயிடும். இதுதான் குரு தருகின்ற ஒரு மிகப்பெரிய தண்டனை. ரொம்ப ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அபாயங்களை தரப்போகிறது. 10ஆம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவானால் உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் உண்டாகிறது. 10இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 10இலிருந்து 5ஆம் பார்வையாக உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்திலே குரு பகவான் வரும்பொழுது தனப்பிராப்தி என்பது உண்டாகிறது, தொழில் பிராப்தி, உங்களோட பண விஷயம். அதே மாதிரி 10ஆம் இடத்து குரு பகவான் 7ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடம் என்பது என்னென்னா உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, கௌரவம் போன்றவற்றெல்லாம் குரு பகவான் பார்த்தாச்சு. அடுத்து குரு பகவான் தருகின்ற அற்புத பலனாக குரு உங்களுக்கு 9ஆம் பார்வையாக உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6இலே ராகு, 12இல் கேது. சர்ப்பகிரகங்கள் 6, 12இல் மறைவது ஒரு வகையில் நல்லதுதான். காரணம் என்னவென்றால் 6ஆம் இடத்து ராகு என்பது உங்களுக்கு சத்துரு ஜெயங்களை உண்டாக்குகிறார், எதிரிகளை வெற்றி தரும் தன்மைகளை எல்லாம் தருகிறார். 6ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவானை குரு பகவான் பார்க்கும் பொழுது குரு சண்டால யோகம் என்பது உண்டாகிறது. குரு சண்டால யோகம் உண்டாகி எதிரிகளை வெற்றி பெறக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு ஏற்படுகிறது. 6 என்பது சிறு கடன்கள், பிரச்சனைகள், வாதம், வம்பு, வழக்குகள். 6ஆம் இடத்தை எப்படி சொல்றதுன்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லுகிறார்கள்.
ரணம்னா என்னன்னா காயம், ருணம்னா கடன். ரண ருண ரோக சத்ரு, ரோகம்னா வியாதி, சத்ருனா எதிரிகள். ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் குரு பகவான் சரி செய்கிறார். இதனால் வரைக்கும் ஒரு தொழில் போட்டி, நம்ம என்ன பண்ணாலும் நம்மக்கிட்டே வராங்க, நம்மக்கிட்டே தொழில் பண்ணவே விட மாட்டேங்கிறாங்க, நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னுக்கு வரவே நமக்கு விட மாட்டேங்கிறாங்க. போட்டியாளர்கள், எதிர்ப்பாளர்கள். என்றுமே நண்பர்களே, போட்டியாளர்கள் இரண்டு வகைகள் உண்டு. ஒரு வகையான போட்டியாளர்கள் நேரடியாக மார்பில் மோதுபவர்கள், நெஞ்சில் மோதுறவங்க ஒரு போட்டியாளர்கள், அவர்களை எதிர்கொள்கிறது ஈஸி. கண்ணுக்கு தெரியாத போட்டியாளர்கள், கண்ணுக்கு தெரியாதவர்கள், நம்ம வளர்ச்சியை கண்டு கூடவே இருந்திருப்பான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் உங்களுக்கு நல்லது நடக்கிறத விரும்ப மாட்டான். இவர்கள் போன்ற துரோகிகள்னு சொல்லலாம் அல்லது எதிரிகள்னு சொல்லலாம். இவர்களெல்லாம் இந்த குரு பகவான் பார்வையால் உங்களுக்கு சத்துருக்கள் என்பது இல்லாமல் போயிடும். உங்களுடைய நலனையே விரும்பாதவர்கள், ஆனால் பார்க்குறதுக்கு உங்களுக்கு நலனை விரும்புகிறவர்கள் மாதிரியே இருக்கும். இவர்கள் எல்லாம் உங்களை விட்டு அகன்று செல்வதற்கான வழிகள் எல்லாம் குரு பகவான் தருகிறார். 12ஆம் இடத்து கேது என்ன தருகிறார்னா ஆன்மீக உலகில் நாட்டத்தை உண்டு பண்ணுகிறார். தேவையற்ற விரயங்கள் எல்லாம் குறைக்கிறார். எதெல்லாம் தண்ட செலவாக இருக்கிறதோ அந்த தண்ட செலவு எல்லாத்தையும் குறைக்கிறது இந்த 12ஆம் வீட்டு கேது தான். ஆன்மீக உலகில் நாட்டத்தை உண்டு பண்ணுகிறார். தியானம், ஆழ்நிலை தியானம், அதே மாதிரி வந்து யோகம், உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் 12ஆம் வீடு அப்படிங்கிறது என்னென்னா இறை நோக்கிய உங்களுடைய பயணம், இறைவன் சம்பந்தப்பட்ட உங்களுடைய திங்கிங்ஸ் போன்றவற்றெல்லாம், திருத்தல யாத்திரைகள். சில பேர் இங்கேருந்து இது காசி போவீங்க, இமயமலை போவீங்க போன்ற இந்த உலகம் ஃபுல்லாக இருக்கிற திருத்தலங்களுக்கெல்லாம் யாத்திரைகள் செல்லுதல் போன்றவற்றெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. அதை குறித்த உங்களுடைய பிரயாணங்கள் என்பதெல்லாம் அமைந்திருக்கும். 12ஆம் வீட்டு கேது என்பது உங்களது வெளிநாட்டு, உங்களுடைய தூரதேசத்து பிரயாணங்களை குறிப்பது. உங்களுக்கு குரு பகவான் தரும் யோகங்கள் என்று பார்த்தால் 10ஆம் இடத்து குரு கண்டிப்பாக பதவியை பறிக்கின்ற யோகம்தான் இருக்கும். ஆகையினாலே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் ஒரு டெப்டி மேனேஜராக இருக்கீங்க, உங்களுக்கு கீழே அசிஸ்டன்ட் மேனேஜர் போடலை, நீங்களே அசிஸ்டன்ட் மேனேஜராக செயல்படுங்க, அந்த பணியை ஏற்று செய்யுங்க. புதிதாக ரெக்ரூட்மெண்ட் பண்ண வேண்டாம். 2 வழிகளை நீங்களே அதை ஏற்றுக்கோங்க. 2 பணிகள் நீங்கள் உங்கள் கீழே இருக்கிறவங்க செய்கிற பணி, 2-3 வேலைகளை நீங்களே இன்ட்ரெஸ்டடாக எடுத்து செய்யுங்க. உங்களை நீங்கள் வருத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் சரியாகும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை.
இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.